இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பணம் சம்பந்தமான காரியம் நடக்கிறதுக்கு தான். பண விஷயம் பெருகணும் இல்லையா நமக்கு, அதுக்காக ஒரு பரிகாரம் பார்க்கலாம். ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி அந்த வேலை தயாராகிடணும். ஏன்னா அது காஞ்சிருக்கணும், அது பச்சையாக இருக்கக்கூடாது. ஈர்த்து கொடுக்குற சக்தி இதுக்கு உண்டு. இன்னும் கொஞ்சம் பழைய டைப்பு அப்படின்னாக்கா ஒரு கோயிலில் இது வந்து நல்லா ஒரு ஈஸியாகவும் இருக்கும், பணம் சம்மந்த புழக்கமாகவும் இருக்கும். இதே மாதிரி சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோலையும் பார்க்கலாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பணம் சம்பந்தமான காரியம் நடக்கிறதுக்கு தான். பண விஷயம் பெருகணும் இல்லையா நமக்கு, அதுக்காக ஒரு பரிகாரம் பார்க்கலாம். அதாவது கீழாநெல்லியுடைய வேர் வேணும். கீழாநெல்லி செடி தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? தெரியலன்னு நெட்டில் போட்டு பார்த்துங்க, அது எப்படி இருக்கும்னு தெரியும். அதாவது அதோடைய இலைகள், குத்துச்செடி தான் அது. அதோடைய இலைகள் வர்றதுக்கு கீழே வந்து குண்டு குண்டாக அந்த கடுகு சைஸுக்கு மணி மணியாக இருக்கும். அது ஒரு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. அதுதான் கீழாநெல்லி. அந்த செடி தான் நமக்கு வேணும். அது எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கிட்டு அதை என்னைக்கு எடுக்கணும்னா வெள்ளிக்கிழமையாக பார்த்து, வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். அப்போ தான் பவர் நல்லாயிருக்கும். வளர்ப்பிறையில் வரக்கூடிய எந்த வெள்ளிக்கிழமைனாலும் சரி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மறிக்கொழுந்துன்னு பூக்கடைங்களெல்லாம் விற்கும். மறிக்கொழுந்துன்னு சொல்லிட்டு பச்சையாக இந்த இலை மாதிரியே இருக்கும் பாருங்கள், செடி மாதிரியே இருக்கும் மறிக்கொழுந்து. அதை வாங்கிடுங்க ஃபஸ்ட்டு, அதை வாங்கிக்கிங்க. அது வாங்குறது கணக்கு கிடையாது, வெள்ளி செவ்வாலாம் கணக்கு கிடையாது. அது கடையில் வந்து அப்படியே வாங்கி என்ன பண்ணுங்கள், நிழலில் காய வச்சுக்கிங்க. வெயிலில் வைக்காமல் அதை பிரித்து, கட்டாக இருக்கும் அது, அந்த கட்டை இருந்து பிரித்து நிழலில் அப்படி இப்படி பரப்பி வச்சிங்கன்னா அது பாட்டு காய ஆரம்பிச்சிடும். வீட்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் ஒரு இடத்துல ஸ்லாப் மேலே வச்சா கூட அது காஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஒரு பக்கம் மெதுவாக நடந்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த கீழாநெல்லி செடி எங்கே இருக்குன்றதை பார்த்து வச்சிங்க. அப்படி வச்சுக்கிட்டு வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணுங்கள், காலையிலேயே காலையில் வேலையாக இருக்கணும். அதாவது சூரியன் வளர்ந்து வரக்கூடிய நேரமாக இருக்கணும். சாயந்தரம் சூரியன் மறைஞ்சு போகக்கூடிய காலம் அது வேண்டாம். வளரக்கூடிய நேரத்தில் ராகு காலம் யமகண்டம்லாம் இல்லாமல் நல்ல நேரம் பார்த்து அந்த செடியை குத்தி தூக்குனீங்கன்னா வேரோடு வரும். ஆனால் வேர் அறுந்து போகக்கூடாது, கொஞ்சம் வேர் வேணும். அது மாதிரி எடுங்க, அது நல்லது. அது அந்த வேர் தான் நமக்கு முக்கியம். எடுத்துட்டு, அதாவது இரும்பு படாமல் பார்த்துங்க. பண்ணிட்டு அந்த வேரை வரைக்கும் எடுத்துட்டு கிள்ளி போட்டுட்டு வேறு தான் நமக்கு வேணும். இதை எடுத்து வச்சுங்க ஒரு கவரில். அடுத்து அந்த செடிக்கு கீழே அந்த நெல்லிக்காய் குண்டு குண்டாக அந்த கடுகு மாதிரி இருக்கும், அது ஒரு 5-6 எடுத்துங்க. இருந்தால், இல்லைனாலும் பரவாயில்ல, நமக்கு வேறு தான் வேணும். இந்த வேரை கொண்டாந்து கோமியத்தில் அலம்பணும். கோமியம் கிடைக்கல அப்படின்னா பஞ்சகவியத்தில் அலம்பலாம். பஞ்சகவியம் கடையில் கிடைக்கும் பாருங்கள் உங்களுக்கு. பஞ்சகவியத்தில் அது நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். பஞ்சகவியம்னு கேளுங்க, சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் அதில் அலம்பிட்டு அதுக்கப்புறம் பன்னீரில் அலம்பிடுங்க. அந்த வேரை எடுத்து வச்சுருங்க.
என்ன பண்ணணும், இப்போது அந்த ஏற்கனவே மறிக்கொழுந்து நம்ம காய வச்சு வச்சுருக்கோம்ல, அது காஞ்சிருக்கணும். அதாவது இந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியே, அதாவது கீழாநெல்லி வேலை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி அந்த வேலை தயாராகிடணும். ஏன்னா அது காஞ்சிருக்கணும், அது பச்சையாக இருக்கக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். நல்லா காஞ்சிட்டாலும் அதில் வாசனை நிற்கும் பாருங்கள் மறிக்கொழுந்து. இப்போ ஒரு மாதம் முன்னாடி கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அந்த மறிக்கொழுந்தை எடுத்துன்னு வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்க்க வேண்டியதான். ஏன்னா அது நல்லா வேறு ரெடியாகி வரும்போது நமக்கு அது காஞ்சிருக்கணும். தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வேரை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த நீங்கள் வாங்கி வச்சுருக்கிற மறிக்கொழுந்தோடு சேர்த்து அப்படி முட்டா வச்சு ஒரு துணியில் வச்சு கட்டிடுங்க. வேறு ஒன்றும் தேவையில்லை. அதை எடுத்து நமக்கு பீரோவில் பையில் இந்த மாதிரி இடங்கள்லாம் வச்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் மறி கொழுந்தையும் கொஞ்சம் அந்த வேரையும் நகம்படாமல் கிள்ளி பர்ஸில் வச்சுக்கலாம். மணி பர்ஸில் வச்சுக்கலாம். பணம் புழங்குற இடத்துல வச்சுக்கலாம். நகை வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். வியாபார ஸ்தலங்களில் வச்சுக்கலாம். பணத்தை ஈர்த்து கொடுக்குற சக்தி இதுக்கு உண்டு. இன்னும் கொஞ்சம் பழைய டைப்பு அப்படின்னாக்கா ஒரு கோயிலில் ஏதாவது குங்குமம் விபூதி வாங்கின்னு வந்து தாயத்தில் என்ன பண்ணணும், இந்த வேரையும் மறிக்கொழுந்தையும் சேர்ந்து தாயத்துக்குள்ளே போடணும். போட்டு மூடிட்டு தாயத்தை கட்டிக்கலாம். இடுப்பில் கட்டக்கூடாது. இடுப்புக்கு மேலே நம்ம கையிலையோ கழுத்துலேயோ கட்டிக்கலாம். பெண்களாக இருந்தால் கழுத்தில் கட்டிக்கிறதும் சிறப்பு தான். இப்படி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சம்பந்தமான யோகத்தை எடுத்து கொடுக்கும். இது மாதிரி இப்போ நம்ம தொடர்ந்து என்ன பண்ணுவோம், இந்த வேறு சம்பந்தமாக, அதாவது செடிகள் வழியாக அதெல்லாம் அதிர்ஷ்ட செடிகள் எது, அது வழியாக பணம் வரக்கூடியதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். இப்போ இதுதான், இதை பண்ணிட்டீங்கன்னா போதும். இது எல்லாமே கடை சரக்கு தான். இது இந்த கீழாநெல்லி செடி மட்டும் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஒரு சில இடங்கள்ல அந்த பிளான்ட்லேயே விற்கிறதாகவும் சமீபத்தில் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு தெரில. இல்லைனாலும் எல்லா இடங்கள்லையும் கீழாநெல்லி வளரும். அது அந்த மாதிரி எடுத்து நீங்கள் பண்ணீங்க. இல்லை இது கரெக்டாக நம்ம அதை கண்டுபிடிச்சி கரெக்டாக வெள்ளிக்கிழமைக்கு தேட முடியலன்னா முன்னாடியே கீழாநெல்லி செடி எங்கேயாவது பார்த்து யார்கிட்டயாவது சொல்லி அதை கொண்டாந்து உங்கள் வீட்டில் தொட்டியில் வளர்த்துருங்க. அதை தொட்டியில் வளர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா, ஆனால் தொட்டியில் வச்சு உடனே உடனே இதை செய்யக்கூடாது. தொட்டியில் வச்சா ஒரு 2 மாதம் கழிச்சு தான் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தயார் பண்ணணும். முன்னாடியே தயார் பண்ணக்கூடாது. இல்லை கொண்டாந்து தொட்டியில் வச்சு கரெக்டாக வெள்ளிக்கிழமை எடுக்கக்கூடாது. 60 நாளாவது ஆயிருக்கணும் நீங்கள் தொட்டியில் வச்சு. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு வளர்பிற வெள்ளிக்கிழமையில இதை எடுத்து நீங்கள் செய்யலாம். அது மாதிரி வேணாலும் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு ஈஸியாகவும் இருக்கும், பணம் சம்மந்த புழக்கமாகவும் இருக்கும். இதே மாதிரி சம்மந்தப்பட்ட அடுத்த வீடியோலையும் பார்க்கலாம் பணம் சம்மந்தமான ஒரு விஷயம். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.